மிக முக்கிய செய்தி, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெருமழை பொழிந்து உபரி நீர் வரத்து உயர்ந்துள்ளதால் மேட்டூர் அணையிலிருந்து நீரை திறந்து விடுவது குறித்து தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் தலைமைச் செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு ஒரு அறிக்கையை தமிழக முதல்வர் வெளியிட்டார். மிக முக்கிய அறிக்கையாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்குரிய காவிரி நீரை பெற்று நமது விவசாயிகளின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வந்த நிலையில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் பெருமழை பொழிந்து உபரி நீர் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காவிரி டெல்டா பகுதியில் உள்ள பதிமூணு மாவட்டங்களில் ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள வாய்க்கால்கள் தூரப்ப தூர்வாரப்பட்டு காவிரி நீரை கடைமடைக்கு கொண்டு செல்லும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பதினோரு மாவட்டங்களில் உள்ள தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முறை சார்ந்த ஏரிகளில் எட்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு டிஎம்சி நீரை நிரப்பும் வகையில் ஏரிகளும் தயார் நிலையில் உள்ளன. மேலும் முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி டெல்டா மாவட்ட விவசாய பெருங்குடி மக்களுக்கு குறுவை சிற சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை அறிவித்திருந்தார். அந்த பணிகளுக்காக எழுபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி நிதி வழங்கி குறிப்பாக ரெண்டா இருபத்தி ரெண்டாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு தொகுப்பில் நெல் இயந்திர இயந்திர நடவடிக்கைகளை, ஊக்கத்தொகை நெல் விதை விநியோகம் மற்றும் பல்வேறு வேளாண் கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து ஜூலை பதினேழாம் தேதி நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தற்போது நூத்தி ஒன்பது புள்ளி இருபது அடியாகவும் நீர் இருப்பு எழுபத்தி ஏழு புள்ளி முப்பது டிஎம்சியாகவும் உள்ளது. கர்நாடகாவில் உள்ள நான்கு முக்கிய அணைகளிலும் நிரம்பி நீர் உபரி நீர் வினாடிக்கு சுமார் ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் கன அடி வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவில் நீர் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைநீர் தொடர்வதால் இந்த நீர்வரத்து மேலும் மூன்று நாட்களுக்கு தொடரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசன சாகுபடிக்கு நீரை திறந்து விடுவது குறித்து இன்று காலை தமிழக முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மேட்டூர் அணைக்கு வருகின்ற நீரினை செம்மையாக பயன்படுத்தும் வகையில் இன்று மாலை மூன்று மணி அளவில் மேட்டூர் அணை திறப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். முதற்கட்டமாக பனிரெண்டாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டு நீர்வரத்தை பொறுத்து படிப்படியாக உயர்த்தப்பட உள்ளது. இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீர் திறந்துவிடப்படும். தற்போது பயிரிடப்பட்டுள்ள குறுவை பயிர்களுக்கும் ஆடிப்பெருக்கு விழாவை மக்கள் உவையோடு கொண்டாடுவதற்கும் ஏரிகள் மற்றும் குளங்களில் சேமிப்பதற்கும் ஏற்றவாறு காவிரி நீர் திறக்கப்பட உள்ளது. இந்த நீரை விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்தவும், ஏரிகள் மற்றும் குளங்களில் நீரை சேமித்து வைக்கவும், நிலத்தடி நீரை செறிவூட்டவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என ஆட்சித் தலைவர்கள் மற்றும் பல்வேறு துறை அலுவலர்களுக்கு முதலமைச்சர் அறிவுரை வழங்கியுள்ளார். குறிப்பாக ஆடிப்பெருக்கு விழாவிற்காக ஆற்றங்கரைகளில் மக்கள் கூடும் இடங்களில் அறிவிப்புகளை முன்னதாக மேற்கொண்டு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும், விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் சிறப்பு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும், திறந்துவிடப்படும் நீரை சேமித்து வைப்பது மற்றும் பயன்படுத்துவது குறித்து நீர்வளத்துறை மாவட்ட ஆட்சியர்களும் கவனமாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் எனவும், அதிக அளவு நீரை வெளியேற்றப்படும் வாய்ப்புள்ளதால் கரையோரங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்று தங்க காத்து தங்க வை தங்க வைத்திட வேண்டும் எனவும் அறிவித்திருக்கிறார். மிக முக்கிய தகவலாக செய்தியாக பார்க்கப்படுகிறது என்றால், தொடர்ந்து கர்நாடகத்தில் நீர் திறந்து விடுவதற்கு கடந்த இரண்டு வாரம் முன்பாக தொடர்ந்து கர்நாடக அரசு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது பார்க்க முடியுது. மேகதாது அணை கட்டுவது தொடர்பாக கூட தொடர்ந்து அவர்கள் பிரச்சனை மேற்கொண்டது கூட பார்க்க முடியுது. இதனையட்டு இதனை அடுத்துதான் குறிப்பாக கர்நாடகாவில் கனமழை பெய்த ஒரு நிலையில் அந்த உபரி நீரை திறப்பதற்கு அவர் திறந்து விட்டிருக்கிறார்கள். இந்த நீரை விவசாயிகளுக்கு ஏற்கனவே பல்வேறு பகுதி, அதாவது டெல்டா பகுதியில் குறிப்பாக பயிர்கள் மிகவும் பாதிப்படைந்த நிலையில் இருப்பதால் அதுக்கு தண்ணீர் தேவைப்படுவதற்கு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் விவசாயிகள் வைத்து வந்த நிலையில் தற்சமயம் தமிழக முதல் முதல்வர் அவர்கள் இந்த ஆலோசனை மேற்கொண்ட நிலையில் குறிப்பாக ஆடிப்பெருக்கையும் முன்னிட்டு இந்த தண்ணீரை பன்னிரெண்டாயிரம் கனஅடி இன்று மாலை மூன்று மணிக்கே திறந்துவிட ஆணையிட்டிருப்பது விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கின்றதால் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த செய்தி மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.